Irritating face.
இவர் பெரிய அரவிந்தசாமி.
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்னை இந்த மாதிரி கூப்பிடக்கூடாதுன்னு. சனத்தவளை அண்ணே தண்ணி காய்ச்சல் அண்ணா, இல்லைன்னா உனக்கு பிடிச்ச மாதிரி செல்லா, இல்லைன்னா செல்லா அண்ணா அப்படின்னு கூப்பிடணும்.
ஓகே செல்லானே.
அவரா நேத்து அண்ணே ஒரு டான்ஸ் மூமெண்ட் போட்டல.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து கிஸ்மி எடிட்ன்ற படத்துக்கு பார்க்க வந்திருக்கோம். அந்த படத்தில் நடித்தவங்க நம்ம கிறிஸ் பிரதர் எல்லாம் வந்திருக்காங்க. அப்படியே பார்த்துட்டு வரலாம் எல்லாரையும். எனக்கு மேலே இருக்கு கிஸ்மி இடியட். ஓகே, நம்ம நண்பர்கள் எல்லாம் ஒரு இடத்துல பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். எல்லாம் இந்த சினிமா லைன்லேயே மீடியாஸ் நிறைய பேர் இருக்கிறோம். எப்படின்னு பார்க்கலாம். Thank you. எடுக்கிறாங்க. அந்த படத்தில் ரோபோ சங்கர் சார் நடிச்சிருக்காரு.
ஒரு தானே தலையை காட்டிட்டு போங்க. இது முக்கியமான suresh babu
ஓகே. வாங்க சொல்லுங்க.
சபரி மேடை கலைஞர் 5 பேர் சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கணும்.
ஆ வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாங்கள் தேவி தியேட்டருக்கு வந்திருக்கோம். என்ன விஷயம்னா மதன் சொல்லுங்க.
கிஸ்மி இடியட் அப்படின்ற படம் வந்து நம்ம ஸ்ரீலீலா மேடம் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வாழ்த்துறதுக்காக அவங்களோட ஆரோக்கிய நண்பர் ஜிவி கிருஷ்ணன் வந்திருக்காங்க. அவங்க சார்பில் தான் நகல் நட்சத்திரங்கள் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ அண்ணன் அவர்கள் எங்க பெரிய தலை வந்திருக்காரு. அண்ணன் அவர்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நகல் கலைஞர்கள் சார்பாக வாழ்த்துக்கள். முத்துசபா பழனியில வந்திருக்காரு. எல்லாருமே படத்தை வாழ்த்துவதற்காக தான் வந்திருக்கோம். ஸோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துட்டு வேற லெவலில் பண்ணிடலாம்.
ஆமா, நல்ல படம். வணக்கம், ரொம்ப சந்தோஷம். நான் படத்தை பார்க்க வந்த சந்தோஷத்தை விட நண்பர்களெல்லாம் பார்க்க வந்த சந்தோஷம் ரொம்ப பெரிய சந்தோஷம். ஏன்னா இவ்வளவு நண்பர்கள், இவங்க எல்லாம் மேடை கலைஞர்கள். தலைவன் வந்து என்னோட சின்னத்திரை உறுப்பினர், ஆர்டிஸ்ட்டு, படம் பண்ணியிருக்காரு, சீரியல் பண்ணியிருக்காரு. அவரு நீங்க நிறைய படங்கள்ல பார்த்துருப்பீங்க, காஞ்சனால பார்த்துருப்பீங்க, கலக்கிருக்காரு.
காஞ்சனா படத்துல கலக்கிருப்பாரு அண்ணன்.
எல்லாரையும் பார்த்தது, திரைக்கலைஞர்களை பார்த்தது கூடுதல் சந்தோஷம். ஸ்ரீலேகா அக்கா வந்திருக்காங்க. நிறைய பேரை பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
சொல்லுங்க.
எல்லாரையும் ஒரே இடத்துல பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு அது முக்கடல் சங்கமிக்கும் இடங்கிற மாதிரி ஆகிப்போச்சு தேவி தேட்டர் போகும்.
Thank you. Okay, thank you, thank you.
இன்னொரு விஷயம், இந்த ஒரு தேவி தேட்டரை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். இந்த தேட்டருக்கு வராத நடிகர்களே கிடையாது.
Okay.
MGR sir வந்து, எம்ஜிஆர் சார்ல இருந்து சிவாஜி சார்ல இருந்து கமல் சார், ரஜினி சார்னு எல்லா பிரபல நடிகர்களும் இங்க வந்திருக்காங்க. நான்லாம் சென்னைக்கு வந்த புதுசுல இந்த தேட்டருக்கு வந்து 3 ஷோ பார்த்துட்டு போவேன். வெளியில தான் வந்து டீ சாப்பிட்டுட்டு படம் போவேன். படம் பார்த்துட்டு வெளியில வந்து டீ சாப்பிடுவேன்.
ஓ
அப்படிப்பட்ட ஒரு தேட்டரு.
அஜித் சார் கூட ஆனந்த பூங்காற்றையில ஒரு பாட்டுக்கு இங்க டான்ஸ் ஆடி இருப்பாரு, பிரபுதேவா டான்ஸ் ஆடி இருப்பாங்க.
கண்டிப்பா
ஒரு காலத்துல வந்து டான்ஸ்னாலே தேவி தேட்டருக்கு முன்னாடி தான். மவுண்ட் ரோடு பாடுறா, ஏசி போட்ட தேட்டரா, பெரிய டிக்கெட் எடுக்க சொல்லுது, கமலா கடைசி பெஞ்சை பிடிக்க சொல்லுதெல்லாம் இந்த மாதிரி.
சூப்பர் சூப்பர் தல, வேற லெவல் பேசிட்டீங்க.
தேவி தேட்டர் வந்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தேட்டர் அப்படின்றத தாண்டி ரொம்ப சிறப்பான ஒரு தேட்டர். காரணம் என்ன அப்படின்னா, எல்லா தேட்டர் எல்லா படங்கள்லயும் பாடல்கள் வரும். ஆனால் தேவி தேட்டரு, தேவி கலா, தேவி பாலா அப்படின்னு சொல்லிட்டு பாடல்கள்லயே தேவா சார் வந்து கலக்கியிருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு தேட்டர் இது. சென்னையில் வந்து ஹாட்டஸ்ட் ஸ்பாட் அப்படின்னா முதல் முதல்ல சினிமாக்காரங்க எங்கள் எல்லாருக்கும் சிறப்பான தேட்டர் அப்படின்னா தேவி தேட்டர் தான். இந்த தேவி தேட்டரில் கிஸ் மீ இடியட் படத்துக்கு என்னுடைய அழைப்புக்காக என்னுடைய நண்பர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்துட்டு டிஆர் சுரேஷ் அண்ணா வந்துட்டு எடுத்துட்டு இருக்காரு. அவருடைய முகம் வந்துட்டு சிறப்பாக வந்து எங்களோட கனெக்ட் ஆகும். நண்பர் யோகிராம் பல வருட நண்பர் எனக்கு, அவரை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. நித்யா மேடம் வந்து கதற கதற காஞ்சனா படத்தில் அவ்வளோ வெறித்தனமாக ஒரு சைக்கோ கேரக்டர்லாம் பண்ணியிருப்பாரு. பழனி வந்திருக்காப்புல, நம்ம தம்பி எல்லாம் வந்திருக்காங்க, அண்ணன் வந்திருக்காரு. ஒரு வார்த்தை தான் நேற்று ஃபோன் பண்ண உடனே வந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்களை மாதிரி கலைஞர்களை வந்து சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். தம்பி சொன்னால் லுக்க லைக் அப்படின்னு, லுக்க லைக்லாம் கிடையாது. இந்த நடிகர்களாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. பிரகாஷ் ராஜ் சாரா அண்ணன் வந்து வாழ்ந்துட்டு இருக்காப்புல, தம்பி வந்துட்டு சிம்பு வாழ்ந்துட்டு இருக்காரு, ஒரு ஆனந்த் பாபு சாரா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து லுக்க லைக் ஆர்டிஸ்ட்ன்றதை விட அந்த அந்த கலைஞர்களா, அந்த நடிகர்களா இந்த கலைஞர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறப்ப சந்தோஷமா இருக்கு. படம் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். அதை விட நம்ம பழனி சொன்ன மாதிரி நண்பர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தது பெரிய matter.
அதாவது இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, மேடை கலைஞர்களை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும்.
Thank you thank you.
சினிமால நடிக்கிறது, டிவி சீரியல் நடிக்கிறதை விட மேடையில ஸ்டேஜ்ல பர்ஃபார்ம் பண்றது, அது நாடகமாகட்டும், ஷோவாகட்டும், ஈவெண்ட் ஆகட்டும், அது பண்றது ரொம்ப கஷ்டம். இப்போ நான்லாம் போய் சீரியல்ல நடிச்சேன்னா ஒரு ஷாட் விட்டுட்டேன்னா ஒன் மோர் போய்க்கலாம். என்ன நீ கார் ஷாட்டு, பைக் ஷாட் எதுவாக இருந்தாலும் ஒன் மோர் போய்க்கலாம். ஆனால் நம்ம ஸ்டேஜ் அப்படி கிடையாது. ஸ்டேஜில் நீங்கள் விட்டீங்கன்னா மொத்த பேர் சேர்ந்து உங்களை கலாச்சிருவாங்க. அது ஸ்டேஜை ஆக்கிரமிக்கிறங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம். அதுலெல்லாம் மன்னர்கள், வீர தீர சூரர்கள் தான் இவங்கெல்லாம். அதனால வந்து மேடை கலைஞர்கள் எல்லாத்துக்குமே என்னை பொறுத்த வரைக்கும் ராயல் சல்யூட். அது ஒரு பெரிய வித்தை அது.
Okay, thank you thank you so much.
அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம், கலை உலக ஜாம்பவான் நம்ம ரோபோ சங்கர் அண்ணன் நடிச்சிருக்காரு திரைப்படத்துல.
Nanjil Vijayan.
ஆமா, நாஞ்சில் விஜயன் இருக்காரு நண்பர். ஸோ கண்டிப்பா பெரிய விஷயம். ஸோ அவங்களே வந்து நம்ம பார்க்கலாம் தான் வந்திருக்கோம். ஸோ திரைப்படம் வெற்றியடைய எங்களோட டீம் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தருணத்துல Robo வந்து நம்ம கூட இல்லை அப்படின்றது ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
Thank you thank you so much.
மாமா வந்துட்டு ஒரு சிறந்த நல்ல ஒரு ஆட்டிடியூடெல்லாம் இல்லாத ஒரு down to the earth person. மாமா வந்து இன்னைக்கு இல்லை, பட் திரைப்படம் வாயிலா அந்த மனுஷனை நாங்கள் எல்லாரும் பார்க்க வந்திருக்கோம். நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you, thank you so much.
Okay, நன்றி நன்றி நன்றி. Thank you thank you.
ஸ்டார்ட்டுக்கு வந்திருக்கிறோம். ஸோ கடவுளுக்கு ரொம்ப நன்றி. இந்த டீம் மொத்தத்தில் இந்த எல்லா டீமுக்கும் நன்றி. ட்ரெய்லர் பார்த்தா ரொம்ப சூப்பராக ஹீரோ ஆகட்டும் ஹீரோயின் ஆகட்டும் நல்லா பண்ணியிருக்காங்க. உண்மையிலே என்னன்னா நகல் நட்சத்திரங்கள் சார்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ண தான் வந்திருக்கோம். ஏன்னா அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்கள் ஆரோக்கியர் நண்பர் நாஞ்சில் விஜய்.
நம்ம கிறிஷ் பிரதரு நிறைய ப்ரோக்ராம் நமக்கு தந்திருக்காரு. மேடை நடிகருக்கு நம்ம நகல் நட்சத்திரம் நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நல்ல மனிதர் இவர் தான். டிவி சீரியல் இப்போ பண்ணி நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஏன்னா அவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ இங்கே தான் பார்த்துருக்காங்க. நம்ம தளபதி ஆனாலும் சரி, விஜய் ஆனாலும், தலை அஜித் அண்ணனாலும் சரி, எம்ஜிஆர் சிவாஜி ஐயா அவங்க எல்லாமே வந்து இங்கே வந்து தேட்டருக்கு படம் பார்க்க வந்திருக்காங்க. அவங்க படம் எல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. ஸோ எங்களோட நகல் நட்சத்திரங்கள் சார்பாக வந்து கிஸ்மி இடியட் படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ஸோ படம் ஸ்டார்ட் ஆக போது உள்ளே போகிறோம். இந்த தேட்டர் ரொம்ப நாள் ஆச்சு. நான் இந்த தேட்டருக்கு வந்து தேவி தேட்டர் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்குது. உள்ள உள்ள பாரு. ஸோ உள்ளே வந்தாச்சு. வா மதன், சொல்லு மதன், இந்த படத்துக்கு வந்திருக்கோம். பேசு.
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது, பெருமையாக இருக்குது. ஸோ இங்கே ஜிவி அண்ணன் அழைச்சிருக்காரு, நம்ம அன்பு தலைவி அவங்க வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களுக்கும் எங்களுடைய நகல் கலைஞர்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவரை கட் பண்றீங்க சிம்பு.
ஸோ கண்டிப்பாக வேற லெவலில் படம் இருக்கும். வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம் தான் நாங்கள் வந்திருக்கோம். அந்த படம் பார்க்க போகிறோம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அது வேற லெவலில் இருக்கும். நான் சொல்றதை விட எங்கள் உலகத்துக்கே செல்ல எங்கள் பிரசாத் ராஜ் அண்ணன் வந்திருக்காரு.
ஆஜலம் I love you. இது வந்து நாங்கள் ஒரு நட்பு, இது நட்புக்காக வந்திருக்கோம். இதை பார்க்கலாம், படத்தை பார்த்து.
அன்பால் இணைக்கப்பட்ட கூட்டம்.
இது தானா சேர்ந்த கூட்டம் இல்லை, அன்பால் அரவணைப்பால் கூட்டம்.
கட்டாயமா.
இது நம்ம பிரதர் வந்து வாங்க வந்து பாருங்கள், ரிவ்யூ சொல்லுங்க அப்படின்னாரு. கண்டிப்பாக வரோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். படத்தை பார்க்குறோம், பார்த்துட்டு நான் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை சொல்கிறேன்.
Thank you, thank you, thank you so much.
Kiss me idiot வந்துட்டு கன்னடா திரைப்படமாக தமிழில் வந்து டப் பண்ணுறாங்க. பட் அதில் ஒரு தமிழ் போர்ஷன், ஒரு சின்ன போர்ஷன் வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் என்னுடைய அம்மா எலிசபெத் அவங்க வந்துட்டு டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ரோபோ மாமாவும் நாஞ்சில் விஜயனும் நடிச்சிருக்காங்க. ரோபோ வந்து கூட இல்லை, மாமா இல்லாத ஒரு வருத்தம் இருந்தாலும் பட் அவருடைய நடிப்பு அந்த கலைத்துறையில் அவர் எங்களோட வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்றது தான். ஒரு கன்னடா படத்தில் ஒரு தமிழ் பிட் அண்ட் பீசஸ் ஒரு 15 மினிட்ஸ் ஒரு தமிழ் கலைஞராக எங்கள் மதர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பேர் டைட்டிலே ரொம்ப ஒரு மாதிரி கிளுக்கிளுப்பாக இருக்குது, கிஸ்மி இடியட் அப்படின்னு.
படமும் கிளுப்பு கிளுப்பா தான் இருக்கும் ஆட்டம்.
ஆமாம், இந்த பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ட்ராவல் பண்ணுறப்போ இடம் எங்கே ஸ்பேஸ் கிடைக்குதோ அந்த இடத்துல கரெக்டாக இடியட் கிஸ் பண்ணுறா அப்படின்னு பொண்ணுங்க கேட்குற மாதிரி டைட்டிலே வந்து ஃபிக்ஸ்
கண்டிப்பா
வேறு லெவலில் இருக்கு.
பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் பார்க்க வந்திருக்கோம். படம் பார்த்துட்டு ரிவ்யூ எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்ல போகிறோம். இந்த டப் பண்ண இந்த படத்துடைய வாய்ஸஸ் கொடுத்த அத்தனை டப்பிங் கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
சிங்கர்ஸும் பெரிய பெரிய சிங்கர்ஸ் எல்லாம் பாடிருக்காங்க.
ஏன்னா நானும் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்.
ஜெய்
பின்னாடி அண்ணன் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் ஒருத்தர் இருக்காரு, அவரை கவர் பண்ண அண்ணனும் டப்பிங் ஆர்டிஸ்ட் தான். ஸோ வாங்க கேமராமேன் சார் வாங்க.
கேமரா இவர் தான் பண்ணி. வாங்க ஜெய் வாங்க. அங்கேக்கும் இங்கேக்கும் நீங்க பார்த்துட்டு சொல்லணும், நானே சொல்லக்கூடாது, அதனால சொல்லிடுறேன். எங்க கேமராமேன் நீங்க பாத்தீங்கன்னா எது வந்து ஒரிஜினல் வெர்ஷன் எது இங்க ஜாயின் பண்ண தெரியாத அளவுக்கு கேமரா ஒர்க் அவங்க தான் பண்ணியிருக்காங்க.
டிஓபி நம்ம கிஸ்மி இடியட்டோட டிஓபி அண்ணன் தான். ஸோ சிறப்பாக இருக்க போது அண்ணனுடைய விளையாட்டு கேமராவில் எப்படி விளையாடி இருக்காரு அப்படின்னு. ஸோ படம் பார்க்குற டைம் வந்துச்சு, நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ரிவ்யூ சொல்கிறோம். Thank you.
நீங்களும் எல்லாரும் தியேட்டர்ல போய் கிஸ் மீ இடியட் பாருங்க.
Yes,
வெந்து தணிந்தது காடு கிஸ்மி இடியட்டுக்கு மண்ணுக்கத்த
போடு.
everybody will get a free kiss once you watch the film from Sreeleela. Sreeleela.
கலக்குறோம், ஜெயிக்கிறோம்.
ஜெயிக்கிறோம்.
Thank you, நன்றி.
போகலாம் பிரதர், போகலாம்.
ஆடியோ லான்ச்சுக்கே கூடுவோம் எல்லாரையும்.
ஆ ரைட், ஓகே, போங்க.
74 வாங்க.
உள்ள தேட்டரில் வந்தாச்சு.
டிராவல் ஏஜென்சியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. ஃபிளைட் டிக்கெட்ல இருந்து மூவி டிக்கெட் வரைக்கும் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தருவாரு. இந்த பிசினஸ்
இரிட்டேட்டிங் ஃபேஸ்.
இவர் பெரிய அரவிந்தசாமி.
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்னை இந்த மாதிரி கூப்பிடக்கூடாதுன்னு. சனத்தவளை அண்ணே தண்ணி காய்ச்சல் அண்ணா, இல்லைன்னா உனக்கு பிடிச்ச மாதிரி செல்லா, இல்லைன்னா செல்லா அண்ணா அப்படின்னு கூப்பிடணும்.
ஓகே செல்லானே.
அவரா நேத்து அண்ணே ஒரு டான்ஸ் மூமெண்ட் போட்டேன். சுபக்கி.
இந்த வயசுல இவருக்கு இது தேவையா?
என்ன பண்ணலாம்? நம்ம ஃபேவரட் விசில் அடிப்போம். உன்னையெல்லாம் பார்த்ததுக்கு நீ செருப்பு கழட்டி அடிக்கணும். எக்ஸ்கியூஸ் மீ, எங்கேயோ பார்க்குது ஒரு பக்கி. I here here. English தெரியாது போல. By by, I am Chella. உன்னைய
ஏய், உன்னை தேடி நான் ரிசார்ட் எல்லாம் சுத்திட்டு இருக்கேன். நீ என்னடான்னா இங்கே உட்கார்ந்துட்டு இருக்க?
நான் ரொம்ப நேரமா இங்கதான் இருக்கேன்.
யாழ் பக்கத்துல உட்காந்துட்டான்.
ஒருத்தனுக்கு எந்திக்கவே முடியலையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
அடப்பா சத்தவன.
இந்த அவமானம் தேவையானே?
என்னடா மனா?
சமாளிக்காதனே அண்ணே. காலா காலத்துல கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா இந்நேரம் அவ வயசுல உனக்கு ஒரு பொண்ணே இருந்திருக்கும். அதை விட்டுட்டு 2 நாளா.
முடிஞ்சிச்சு படம். எல்லாம் படம் முடிஞ்சிச்சு, எல்லாம் கிளம்பிட்டாங்க.